Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, palathaniya vithipu murai தான். ஸோ இதை வந்து நாம் ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ நம்ம இருக்கக்கூடிய ந நிலம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா மாசு அடைஞ்சு கிடக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, நம்ம வயலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் நம்ம யூஸ் பண்ணுற காரணத்தினாலையும், அதிகமான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுற காரணத்தினாலும், அதிகமான களைக்கொல்லிகள் நம்ம யூஸ் பண்ணுற காரணத்தினாலும் நம்மளுடைய நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரிசு நிலம் மாதிரி ரொம்ப ஹார்டாக, ரொம்ப ஒரு ஒரு அந்த நிலத்தினுடைய தன்மையே இல்லை இழந்து கிடக்குது. ஸோ அதில் நம்ம எந்த ஒரு பயிர் வச்சாலும் நம்ம கர சரியான மகசூல் வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ அந்த ஆர்கானிக் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் போடும்போது அந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த சத்தை எடுத்து அந்த ச கொஞ்சம் ஈல்டு வந்து கொடுக்குது. அதுவும் முறையான ஈல்டு வந்து கொடுக்குறதில்ல, முறையான மகசூல் வந்து விவசாயிகள் பெறதில்ல. அதனுடைய செலவுகள் தான் அதிகமாயிட்டு இருக்குது விவசாயிகளுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பேசிக் என்னென்னா நிலம் தான். அந்த நிலத்தை வந்து நம்ம சரியாக வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னாக்கல நம்ம வைக்கக்கூடிய பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மகசூல் கொடுக்கும். ஸோ இப்போ வந்து ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் தான் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணணுன்றது கிடையாது. எல்லா விவசாயிகளுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மெத்தடை, palathaniya vithipu murai மெத்தடை வந்து நீங்கள் கையாள வேண்டும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலம் வந்து பார்த்தீங்கன்னா மாசு அடைஞ்சு கிடைக்கிற இருக்கக்கூடிய நிலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முழுமையான நிலமாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் எந்த பயிர் செஞ்சாலும் ஸோ மூணு வருஷத்துக்கு முறை ஒரு முறை மினிமம் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் செய்யணும். ஸோ வருடம் வருடம் ஒரு முறை இதை செஞ்சால் பெட்டராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செய்ய முடியாத காலகட்டத்தில் நீங்கள் மூன்று வருடத்திற்கு ஒரு முறை வந்து நீங்கள் செய்யலாம். யாரெல்லாம் இதை செய்யலாம்னாக்கல இந்த காய்கறி பயிர் செய்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் த்ரீ இயர்ஸுக்கு ஒன்ஸு கண்டிப்பாக ரொட்டேஷனாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அது இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி பெரனியல் கிராப்ஸாக போட்டிருக்கீங்க, தென்னை, இந்த பாக்கு, இந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னாக்கல இதை வந்து நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து விதைச்சி விட்டு நீங்கள் ரொட்டாவேட்டர் போட்டு விட்டீங்கன்னா அந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டான நிலமாக மாறிடும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீர் பிடிப்புலேருந்து அதனுடைய வேர் வளர்ச்சியிலிருந்து காய் வரக்கூடிய குவாலிட்டி எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ அது என்னென்ன கே விதைகள் வந்து நம்ம விதைக்கணும், எவ்வளோ அளவு விதைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதாவது இதுக்கு வந்து தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வகையான விதைகளை நம்ம எடுத்துக்கிறோம். சிறுதானியங்கள், பயிறு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், பசுந்தாள் பயிர்கள், மணப்பயிர்கள். ஸோ இந்த மாதிரி வந்து ஐந்து கேட்டகரியில் அந்த ஐந்து கேட்டகரியில் ஒவ்வொன்றுத்துலேயும் நான்கு வகையான விதைகளை நம்ம எடுத்துக்கிறோம். எக்ஸாம்பிள் சிறுதானியங்கள்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கம்பு, கேழ்வரகு, சாமை, திணை இதை வந்து எடுத்துக்காங்க. பயிறு வகைகள்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, உளுந்து, துவரை. ஸோ இது மாதிரி நாலு வகையாக எடுத்துக்காங்க. எண்ணெய் வித்துக்களில் எள்ளு, சூரியகாந்தி, ஆமணக்கு, வேர்க்கடலை இது நாலு வகையாக எடுத்துக்காங்க. பசுந்தாள் பயிரில் சணப்பை, தக்கப்பூண்டு, வேலி மசால், அகத்தி இது நாலும் எடுத்துக்காங்க. ஸோ மணப்பயிர்னு சொல்லிட்டு நம்ம வரும்போது கடுகு, வெந்தயம், மல்லி, சோம்பு இது நாலும் எடுத்துக்காங்க.
ஸோ இந்த நான் ஐந்து வகையிலுமே உங்களுக்கு மினிமம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ அளவு வர வரைக்கும் நீங்கள் ஒரு ஏக்கராவுக்கு பயன்படுத்தலாம். ஸோ இந்த சிறுதானியம் எல்லாமே வந்து நீங்கள் ஒரு ஒரு கிலோவாக எடுத்துக்கலாம். எண்ணெய் வித்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவு விதை விதையினுடைய அளவு சைஸ் வந்து பெருசாக இருக்கிறதுனால நீங்கள் ரெண்டு ரெண்டு கிலோ எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அதனுடைய சைஸுக்கு அந்த தகுந்த மாதிரி நீங்கள் அதனுடைய அளவை கொஞ்சம் கூட்டிக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு ஈவனாக வந்துடும். ஸோ இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ அளவு வரைக்கும் நீங்கள் ஒரு ஏக்கராவுக்கு இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து நீங்கள் அந்த பெரிய பெரிய விதையாக இருக்கிறத மட்டும் தனியாக பிரிச்சுக்காங்க, சிறுத சிறுதாக இருக்கக்கூடியதை மட்டும் தனியாக பிரித்து வச்சுக்காங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து விதைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அந்த சிறுதாக இருக்கக்கூடிய விதையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மணலோ இல்லை நல்லா மக்கிருக்கக்கூடிய எருவுலையோ மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தூவி விட்டுருங்க. ஸோ பெருசாக இருக்கக்கூடிய விதையை வந்து நீங்கள் நார்மலாக விதைச்சிங்கனாவே எல்லா இடத்துலையும் போயிட்டு விழ ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் விதைக்கலாம். இந்த விதைகளை வந்து நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த விதை வந்து பார்த்திங்கன்னா வண்டு தாக்குதல் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக புது விதையாக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு அதனுடைய முளைப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விதையை தேர்வு செஞ்சுட்டு நீங்கள் எல்லாம் விதைச்சி விட்டுட்டு தண்ணி நல்லா பாய்க்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அப்போ வந்து நல்லா வெ விதை வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். முளைச்சி முப்பதாவது நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் போ போட்டு நீங்கள் நல்லா வந்து ஓட்டி விட்டுறணும், உழுது விட்டுறணும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஒன் வீக்கு கழிச்சிட்டு திரும்ப இதே மாதிரியான ஒரு இருபத்தஞ்சி கிலோ அளவு உள்ள ஒரு விதையை நீங்கள் எல்லாத்தையுமே அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எல்லாமே விதைச்சி மறுபடியும் விதைச்சி அதை வந்து நாற்பத்தஞ்சாவது நாள் ஒரு டைம் நீங்கள் அதை உழு ப்ளோயிங் பண்ணி விட்டுறணும். நல்லா ரொட்டாவேட்டர் போட்டு நல்லா அதை அடித்து விட்டுட்டிங்கனாக்கா அது நல்லா மக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப அதை வந்து ஒரு டைம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு டைம் விதைச்சி இதே மாதிரி வந்து இருபத்தஞ்சி கிலோ அளவு உள்ள விதையை எடுத்து நீங்கள் திரும்ப சோவிங் பண்ணி அதை நல்லா வளர விட்டு அதை அறுபதாவது நாளில் திரும்ப நீங்கள் அதை ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதில் என்ன வகையான பயிர் செஞ்சு பாருங்கள். அந்த மண் வந்து அவ்வளோ அருமையாக வந்து மாறிடும். மண் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த மண்ணுக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் தெரியும். ஸோ இப்போ வந்து டைம் டியூரேஷன் எடுத்துக்கும். பட் இது ஒரு அறுபது நாள், அதில் ஒரு கேப்பில் ஒரு பத்து ஒரு ஒன் வீக் ஒன் வீக்னாக்கெல்லாம் அரௌண்டு உங்களுக்கு ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்தே டைமு போயிடும். அப்படி இப்படி எல்லாமே பார்க்கும்போது இந்த ஆறு மாதம் டைம் போனதுக்கப்புறம் வந்து அந்த மண்ணோடைய தன்மை டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிரும். ஸோ இதனால் நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது, ஸோ நம்ம இந்த மாதிரி நிறைய விதையெல்லாம் நம்ம போட்டு பண்ணுறோம் இல்லைங்களா. ஒவ்வொரு விதைக்கும் ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ஒரு தன்மைகள் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து சிறுதானியமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேர் வந்து மே மேலேயே சல்லி வேராக ஃபார்ம் ஆகும். ஸோ அதே மாதிரி ம மற்ற சில வந்து இப்போ பயிர் வகை பயிர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டேப் ரூட்டாக வந்து கீழே வரைக்கும் வேர் போகும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு ம வகையான வேர் இருக்கும். இந்த ப பயிர் வகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, உளுந்து இதெல்லாம் என்ன பண்ணுனாக்கில் கீழே இருக்கக்கூடிய சத்துக்கெல்லாம் எல்லாம் சேமித்து மேலே கொண்டு வந்து வைக்கும். ஸோ அந்த சத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய லேயரில் படிய வைக்கிறதுக்கு இந்த சிறுதானிய வகைகள் வந்து ச ரொம்பவே நம்மளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த மென்யூர்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் ஓட்டி விடும்போது ஓட்டி விடும்போது அதிலிருந்து நிறைய மினரல்ஸ் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய மண்ணுக்கு வந்து சேமித்து வைக்கிது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய நிறைய பெனிஃபிஷியல் மைக்ரோப்ஸ் அந்த சத்துக்களை எடுத்து அந்த மண்ணை வந்து ஒரு வளமான மண்ணாக மாற்றிரும். அதில் நிறைய எர்த்வார்ம்ஸ் வரும். ஸோ அந்த எர்த்வார்ம்ஸ் என்ன பண்ணுனாக்கல மண்ணை வந்து நல்லா லூஸ் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி பசுந்தாள் உரம் ஸோ இதெல்லாம் சேர்க்கிற போது அது என்ன பண்ணணும்னா நம்மளுடைய அதாவது காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் வந்து பார்த்திங்கன்னா சேமித்து அந்த ச சத்து வந்து பார்த்திங்கன்னா நிலத்துல வந்து நிறைய ஸ்டோர் பண்ணி வைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம எண்ணெய் வித்துக்கள் பயிர்கள் இருக்குது இல்லைங்களா, வேர்க்கடலை இதெல்லாம் நம்ம சேர்க்கும் போது அதில் அதிகமான வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூட்ரிஷன் புரத சத்து இந்த மாதிரி எல்லாம் நிறைய மினரல்ஸ் இருக்கிறதுனால ஸோ அந்த மாதிரி சத்துக்களும் ந நம்மளுடைய நிலத்தில் சேமித்து வைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வேர் முடிச்சில் வேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபங்கஸ் இருக்குது. ஸோ அந்த ஃபங்கஸ் என்ன பண்ணணும்னா பாஸ்ப பாஸ்பரஸை வந்து பார்த்திங்கன்னா மொபிலைஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி நடந்துகிட்டு இருக்கும் நம்ம இந்த சிக்ஸ் மந்த்து பீரியடில். ஸோ அதனால் அந்த மண்ணுக்கு தேவையான எனர்ஜி ஃபுல்லாக வந்து கிடைக்கும். நீங்கள் அடுத்து வைக்கக்கூடிய வெள்ள பயிர்கள் எதுவாக இருந்தாலும் ஸோ உங்களுக்கு வந்து அந்த தரமான ஒரு ஈல்டு கொடுக்கும், நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும். அந்த வேர் வந்து நல்லா ஃப்ரீயாக போயிட்டு நல்லா சல்லி வேர் நிறைய உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தட் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பயிர் வைக்க ஆரம்பிங்க. ஸோ நிறைய விவசாயிகள் வந்து இப்போ சொல்லக்கூடியது என்னன்னாக்கல, நம்ம என்ன உரம் போட்டாலும் செடி எடுத்துக்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. ஸோ காரணம் இதுதான், மண் வந்து பார்த்திங்கன்னா இறுகி போயிருக்கு, அந்த கார அமிலத்தன்மை அதாவது பிஹெச் வேல்யூ வந்து நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுற போது பிஹெச்சினுடைய லெவல் வந்து பேலன்ஸ் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய தேவையில்லாமல் மைக்ரோப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓட்டி ப்ளோயிங் பண்ணி ப்ளோயிங் பண்ணி ஒரு மூணு டைம் நம்ம கண்டினியூஸாக ப்ளோயிங் பண்ணுறதுனால தேவையில்லாத மைக்ரோப்ஸ் எல்லாம் வந்து அழிய ஆரம்பிச்சிடும். நல்ல மைக்ரோப்ஸ் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் விவசாயம் செய்யுங்க. உங்களுக்கு அந்த அதனுடைய உர செலவும் வந்து குறையும். ஸோ உங்களுக்கு தே வைக்கக்கூடிய வெள்ளாமையினுடைய ஈல்டு நல்லா வர்றதுனால அதிகமான மகசூல் எடுக்கலாம். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் இதை வந்து கண்டினியூவாக ரொட்டேஷனாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய மண் வந்து பாதுகாக்கப்படும். ஏன்னா நம்ம இப்போ வந்து நம்ம ஈல்டு எடுத்துகிட்டு அந்த மண்ணை வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டுற போகிறதில்ல. அந்த மண் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு மண்ணை வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க சேஃபாக வச்சுக்கணுமோ அந்த மெத்தடில் நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கணும். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.